அபுஜஹிலினுடைய ஒரு மகன்தான் இக்ரிமா என்று சொல்லக்கூடியவர். அவர் பிற்பட்ட காலத்திலே இஸ்லாத்தை தழுவுகிறார். இக்ரிமாவும் அவருடைய மனைவியும் தலைமறைவாகிவிட்டார்கள். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தலையை கொண்டு வருபவருக்கு அல்லது அவரோடு ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய அபூபக்கர், உமர் போன்றவர்களுடைய, ஹம்சார் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் போன்றவருடைய தலையை எய்து வருபவர்களுக்கு ஆயிரம் ஒட்டகங்கள் அப்படி என்று பேரம் பேசி அந்த இஸ்லாத்துக்கு எதிராக சவால் விட்டிருந்த ஒருவர் தான் அபுஜஹலுடைய மகன் இக்ரிமா. அப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையே கொல்வதற்காக திட்டம் தீட்டி அதற்கு பேரம் பேசி அவர் இஸ்லாத்தினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு எதிரியாக இருந்த அந்த காலம் மக்காவினுடைய வெற்றி. அந்த மக்கா வெற்றியிலே இரண்டு பெண்கள் இஸ்லாத்தை தழுவுகின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு கலிமா சொல்லி அவர்களுக்கு இஸ்லாத்தை சொல்லிக் கொடுத்து அவர்களிடத்தில் வாக்குமூலம் எடுக்கிறார்கள். வாக்குமூலம் என்றால் அவர்கள் அந்த காலத்தில் கலிமா சொல்லிவிட்டால் நான் விபச்சாரம் செய்ய மாட்டேன், வட்டி கொடுக்கல் வாங்கல ஈடுபட மாட்டேன், அடுத்தவரை கொல்ல மாட்டேன், திருட மாட்டேன், இப்படியான வாக்குறுதிகளை எல்லாம் சேர்த்து கொடுப்பார்கள். ஏ நம்ம கலிமா சொன்னாலே அது ஆட்டோமேட்டிக்காக அந்த விஷயத்தை எல்லாம் செய்யத்தான் வேணும். அப்போ அந்த பெண்மணி வந்து சொல்கிறாங்க, நான் யார் தெரியுமா யார சொல்லலாம், இக்ரிமாவினுடைய மனைவி தான் நான், அபுஜஹலுடைய மருமகள் சொல்கிறான், நான் இக்ரிமாவினுடைய மனைவி தான், நான் என்னுடைய கணவனிடம் நான் பேசிவிட்டேன், அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறார், ஆனால் நம்முடைய தோழர்கள் அவரை கன்ற இடத்தில் கொன்று விடுவார்கள் என்ற அச்சம் இருக்கிறது, அதை மட்டும் நீங்கள் சரிப்படுத்தி தந்தால் அவரை கொண்டு வந்து உங்களிடம் சேர்த்து விடுவேன் என்றார்கள். ஏன்னா அவர் அப்படி நபியை கொல்லணும்னு பேரம் பேசினதுனால அவர் கண்டாலே போட்டுருவாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இக்ரிமாவை என்ன செய்ய வேண்டாம், ஒன்றுமே செய்ய வேண்டாம் அப்படிங்கிறான். இந்த பெண்மணி போய் அவன் கணவன் இருக்கிற இடம் தெரியும், அங்கே போய் அவரை வா உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் எல்லாம் பேசிட்டேன் வா என்று கூட்டிகிட்டு வராங்க. வரும்போது அவர் மனைவியிடையும் நெருங்க பார்க்கிறார். அப்போது அந்த பெண்மணி சொன்னார்கள், நீ இன்னும் கலிமா சொல்லி இஸ்லாத்தை தழுவவில்லை, நீ இதுவரைக்கும் காவிராகத்தான் இருக்கிறாய், என்னை தொடுவதற்கு உன் அனுமதி கிடையாது, தள்ளியே வா என்று கூட்டிக் கொண்டு வருகிறார்கள் சொந்த கணவனை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித உரிமையை எவ்வாறு பேசுகிறார்கள் என்றால், அபூஜஹிலை பற்றியே திருக்குர்ஆன் வசனம் இருக்கிறது. ஃபைல்லம் யன்தஹி ஃபலனஸ்ஃபஅன்னம் ஃபஅன்னஹு பிநாசியத்தின் காதிபத்தின் ஹாத்தியாங்கிற வசனம் அவனுக்கே வந்தது. அவரை பற்றி நிறைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். மனித உரிமையை எவ்வாறு பாதுகாக்கிறார் தெரியுமா? அபூஜஹிலை பற்றி கவலை இல்லை, இக்ரிமா மனசு நொந்து விடக்கூடாது. தோழர்களே, இக்ரிமா வந்து கொண்டிருக்கிறார், அவருக்கு முன்னால் அபூஜஹிலை பற்றி எதுவும் பேசிவிடாதீர்கள் என்றார்கள். சுப்ஹானல்லாஹ்.
இக்ரிமா வந்திருக்க, அவன் என்ன இருந்தாலும் வாப்பாவே. இக்ரிமா வந்து கொண்டிருக்கிறார். அவரிடத்தில் அவர் காது கேட்க அபுஜஹிலை பற்றி எதுவும் பேச வேண்டாம். அந்த அளவுக்கு மனித உரிமை பேணப்படுகிறது. அந்த பெண்மணியும் அவரை கொண்டு வந்து நபி அவர்களிடம் சேர்த்து விட்டார்கள். கலிமா சொன்னார்கள். கலிமா சொல்லி இஸ்லாத்தை ஏற்று அதே வேகத்தில் இஸ்லாத்துக்காக அரும் பாடுபடுகின்றார்கள். முஸ்லிம்களுடைய அணியில் ஒரு போர் வீரராக போர்க்களம் போகிறார். போர் கடுமையாக நடந்து கொண்டிருக்கிறது. போரின் இறுதியில பெண்கள் எல்லாம் அங்கு இருக்கக்கூடிய வெட்டுப்பட்டு காயப்பட்டவர்களை எல்லாம் ஓடி ஓடி போய் பார்த்து காயத்துக்கு மருந்து கொடுப்பது, தண்ணீர் கொடுப்பது, மரணித்தவர்களுடைய ஜனாசாக்களை கூடாரங்களுக்கு கொண்டு வருவது, இவ்வாறான காரியங்களில் ஈடுபடுவார்கள். ஒரு பெண்மணி தண்ணீரை எடுத்துக்கொண்டு ஓடுகிறார்கள். இக்ரிமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வெட்டுக்காயங்களோடு அங்கு குற்றுயிராக தண்ணீர் தண்ணீர் என்றார்கள். அந்த பெண்மணி அவரிடம் ஓடிப்போய் தண்ணீரை கொண்டு கொடுத்து அவர் தண்ணியை வாங்கும்போது அவருக்கு அடுத்ததாக ஒருத்தர் தண்ணீர் தண்ணீர் என்றார். அந்த இக்ரிமா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு இஸ்லாம் கொடுத்த பாடம், முதலில் அவருக்கு தண்ணீர் கொடுத்து விட்டு வாருங்கள் என்றார்கள். அந்த பெண்மணி ஓடிப்போய் அங்கு தண்ணீரை கொடுக்க நிற்கிறார்கள். அவர் தண்ணீரை வாங்கும் போதே உயிர் பிரிந்து விட்டார். எடுத்துக்கொண்டு இக்ரிமாவிடம் திரும்பி வருகிறார்கள். இக்ரிமா எப்போதோ உயிரை விட்டிருந்தார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இதுதான் மனித நேயம். உயிர் போகக்கூடிய அந்த கடைசி நேரத்தில் கூட அடுத்தவன் தண்ணீர் என்றதும் போய் முதல் அவரில் கொடுங்கள், அவரை காப்பாற்றுங்கள் என்று சொன்னவர் இக்ரிமா. அவர் சாதாரண ஆள் கிடையாது. அபுஜஹலுடைய மகன், இஸ்லாத்தின் கடுமையான ஒரு விரோதியாக ஒரு காலத்தில் இருந்தவர் என்றால் இதுதான் இஸ்லாம் படித்து கொடுத்த மனித நேயம். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதும் தலையை கொய்து வர சொன்னவர் தலையை அடகு வைக்கிறார், அவருக்காக தண்ணீரை விட்டுக் கொடுக்கிறார். இந்த மனித நேயம் என்னிடத்திலும் உங்களிடத்திலும் இருந்தால் இந்த திருச்சண்டைகளும் இந்த போலின் சண்டைகளும் இருக்காது. சகோதரர்களே, இஸ்லாமியர்கள் நாம் நம்முடைய மனித நேயம் என்பதை நம்முடைய வாழ்க்கையில் எடுத்துக்காட்ட வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஈமானோடும் இஸ்லாத்தோடும் வாழ வைத்து ஈமானோடும் மரணிக்க செய்து மறுமையில் உயர்ந்த அந்த சொந்தத்தில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் மரணித்து போன நம்முடைய மூதாதையர்களுக்கும்.